வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணியை முடிவு செய்யறதுக்கு மார்ச் வரைக்கும் தான் கால அவகாசம் அப்படின்னு பாஜகவின் தலைவர் அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக தலைமை உத்தரவு போட்டிருக்காங்க. சீக்கிரமா கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடிங்க, மூன்றாவது அணி உருவாகிறத உறுதி செய்யுங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக உத்தரவு போட்டிருக்காங்களாம். பாமக தேமுதிக ரெண்டு கட்சிகளும் அதிமுக கூட்டணிக்கு போவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ பாஜக கூட்டணிக்கு வர முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து அதிமுகவோட பேச்சுவார்த்தையை நிறுத்திக் கொள்ளும் முடிவை தேமுதிக எடுத்திருக்காங்களாம். அஞ்சு லோக்சபா சீட் ஒரு ராஜ்யசபா சீட் கேட்டும் கொடுக்கப்படாத நிலையில தேமுதிக அதிமுகவோட பேச்சை நிறுத்திட்டு பாஜகவோட பேச்சை ஆரம்பிச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம பாமகவோடையும் பாஜக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. பாமகவை இழுக்கிறதுக்கு பாஜகவும் அதிமுகவும் வளைய விரிச்சிருக்க நிலையில எந்த வலையில பாமக சிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கூடிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடையும் பிரேமலதா அவர்களோடையும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ரெண்டு மத்திய அமைச்சர்களை அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வச்சிருக்காராம். பாமக மற்றும் தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பாஜக அமைச்சர்கள் வி கே சிங் மற்றும் கிஷன் ரெட்டி ஆகியோர் இன்று தமிழ்நாடு வராங்க. ரெண்டு கட்சிகளையும் அதிமுக கூட்டணிக்கு போக விடாம பாஜக கூட்டணிக்கு அழைக்கிறது தான் இவங்க நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி பாமகவுக்கு எட்டு சீட்களும் தேமுதிகவுக்கு நான்கு சீட்களும் கொடுக்கறதுக்கு பாஜக திட்டமிட்டு பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு வராங்களாம். ரெண்டு ராஜ்யசபா இடங்கள் ரெண்டு கட்சிக்கும் தலா ஒன்றுன்னு பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்காம். ஆனா இதை பாஜக ஏற்கலையாம். அதன்படி பாமகவுக்கு எட்டு, தேமுதிகவுக்கு நான்கு, டிடிவி தினகரன் நான்கு, ஓபிஎஸ் ரெண்டு, பாஜக பதிமூன்று, ஐஜேகே ஒன்னு, மற்றவை ரெண்டு, புதிய தமிழகம் ரெண்டு, தமிழ் மாநில காங்கிரஸ் ரெண்டு அப்படின்னு கூட்டணி முடிவாகணும் அப்படிங்கிற திட்டத்துல பாஜக காய் நகர்த்திட்டு வராங்களாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரமா இதற்கான பேச்சுவார்த்தைகள் தான் நடந்துட்டு வரதா சொல்லப்படுது. இதனால அதிமுக தனித்து விடப்படும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. முக்கியமா பாமக தேமுதிக இல்ல அப்படின்னா அதிமுக கூட்டணியில பெரிய கட்சிகள் எதுவுமே இருக்காது. கூடவே புதிய தமிழகம் கூட பாஜக கூட்டணிக்கு போகும் சூழல்ல இருக்காங்க. இது அதிமுகவுக்கு சிக்கலா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரங்கள்ல. ஒருவேளை பாமகவின் கோரிக்கைகளுக்கு பாஜக ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா அதிமுகவின் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஒன்னு ரெண்டு தொகுதிகளுக்காக பார்த்து மொத்தமாவே பாமகவை பாஜக கிட்ட இழக்க போகுது அதிமுக, இல்லைன்னா கடைசி நேரத்துல முயற்சி எடுத்து தன்னுடைய கூட்டணிக்குள்ளார பாமகவை அழைச்சிட்டு வர போகுதா அதிமுக அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம்.